தொடக்க விழாவில் அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தினுடைய இணை இயக்குனர் முனைவர் வை குமார் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் tamilnadu ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழக தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் மதிவாணன் அவர்களே, திருவாரூருடைய சட்டமன்ற உறுப்பினர் பாசத்துக்குரிய அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களே, தலைமை உரையாற்றி நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் தேவையான அந்த அறிவுரைகளை தன்னுடைய அனுபவம் சார்ந்து இங்கே வழங்கி அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர்திரு திருமதி சாருஸ்ரீ ஐஏஎஸ் மேடம் அவர்களே, திட்ட விளக்க உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தினுடைய இயக்குனர் திருமதி லதா மேடம் அவர்களே, மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களே, அண்ணன் பாலச்சந்தர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலிய பெருமாள் அவர்களே, திருமதி விமலா பிரபாகரன் அவர்களே, நிறைவாக நன்றியாற்றிருக்கின்ற முனைவர் சிவ புகழேந்தி சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், தொடக்க கல்வி ஆசிரியர் சங்கத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், இந்த நல்ல நிகழ்வை நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், அனுபவம் ரீதியாக மாணவருடன் உரையாடி அவர்களிடமிருந்து அந்த கருத்துக்களெல்லாம் பெற்று அதை தான் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் ஒரு குழுவாக இன்றைக்கு ஒரு பொதுநலம் சார்ந்த அந்த பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற வருகை தந்து எங்களுக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஜனனி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக இந்த நிகழ்வு என்பது ஒரு மாணவ செல்வங்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எங்களுக்கு இருக்கின்ற பெருமை என்பது இந்த கலைஞர் கோட்டம் தொடங்கிய பிறகு ஒரு துறையின் சார்பாக நடைபெறுகின்ற முதல் கூட்டம் அது எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற கூட்டம் என்பதே அது எங்களுக்கான பெருமையாக கருதுகின்றோம். அதே போன்று ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு உலக மக்களெல்லாம் பாராட்டுகின்ற மதுரையில் நம்முடைய முதலமைச்சருடைய முயற்சியால் எழுப்பப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் நேற்று முன்தினம் நடந்ததும் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்த முதல் நிகழ்ச்சி என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எப்படி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சார்ந்து எழுப்பப்படுகின்ற இந்த கட்டடங்களில் குறிப்பாக பள்ளி கல்வித்துறை என்று வரும்பொழுது முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு அவருடைய வழியில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியாக இருந்தாலும் குறிப்பாக இந்த மண்ணின் மைந்தர்களாக நமக்கெல்லாம் நல்வழி காட்டி கொண்டிருக்கின்ற கலைஞரை விளக்கமாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவருடைய இதயத்திற்கு நெருக்கமான துறை என்று சொன்னால் அது பள்ளி கல்வித்துறை தான். ஆக அப்படிப்பட்ட நிகழ்வை இன்றைக்கு நாங்கள் முறையாக நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை ஆரம்பத்தில் அங்கிருந்து வரவேற்று அழைத்து வந்த அது என்சிசியாக இருந்தாலும் சரி, மிக அழகாக அந்த பேண்டு வாத்தியம் அமைத்த அந்த மாணவ செல்வங்களாக இருந்தாலும், எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களாக இருந்தாலும், உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய பெருமதிப்பிற்குரிய வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், ஏன்னா அவங்க இல்லைன்னா நாம் யாருமே கிடையாது. மேடையில் இருக்கின்ற நாங்களாக இருந்தாலும் சரி, எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களாக இருந்தாலும், ஆக அவர்களையும் தனிப்பட்ட முறையிலே நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக மறைந்தும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அண்ணன் பூண்டி கலைச்செல்வம் அவர்களுடைய நினைவாக நடைபெறுகின்ற அந்த அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கூடுதல் பெருமையாக இனமான பேராசிரியர்கள் அது போன்ற மாணவ செல்வங்களுக்கு அந்த ஊக்கத்தை வழங்குகின்ற, ஊக்கத்தொகை வழங்குகின்ற, அதாவது அவர்களுக்கான அந்த பதக்கங்களை வழங்குகின்ற நிகழ்வாக இருந்தாலும், அதன் பிறகு முத்தமிழர் கலைஞர் கலந்து கொண்டு நடைபெற்றிருக்கின்ற அந்த நிகழ்வாக இருந்தாலும், பிறகு நம்முடைய இன்றைய முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்றிருக்கின்ற அந்த நிகழ்வாக இருந்தாலும், அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இன்றைக்கு அது போன்ற நிகழ்வும் இந்த மேடையில் அரங்கேற இருக்கின்றது. அந்த மாணவ செல்வங்களுக்கு அதிகப்படியாக மதிப்பெண் பெற்றிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அந்த ஊக்கத்தை வழங்குகின்ற விழாவாக அந்த விழாவும் நடைபெற இருக்கிறது. அதற்கு முதலில் நம்முடைய அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை துறையின் சார்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக மாணவ செல்வங்கள் இந்த டீனேஜ் அப்படின்னு வரும்பொழுது அதை நாம் எப்படி கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வயதில் நாம் நம்முடைய மனதை கட்டுப்பாட்டோடு வைத்திருந்தால், நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் வேறு எதற்கும் நாம் ஆளாகாமல், வேறு எந்த ஒரு பிரச்சனைக்கும் நாம் அதிகம் கவனம் செலுத்தாமல் நம்முடைய இலக்கை நோக்கி நம்மளால் சுதந்திரமாக நடந்து செல்ல முடியும். நான் பலமுறை சொல்லுவதுதான், ஃபெயில் ஃபெயில் அப்படின்னு சொல்கிறோம். Fail is nothing but first attempt in learning. நீ கற்றுக்கிறதுல மொதல் அட்டம்ப்ட் தான் அது. ஆக ஏதோ ஃபெயில்னா அவ்வளோதான், ஃபெயிலியர் ஆகிடுச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு தயவுசெய்து நினைக்கக்கூடாது. இந்த வயது என்பது பல வித்தியாசமான சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய வயது. ஏன் இப்படி சிந்திச்சு பார்த்தா என்ன? ஆனால் அதை பக்குவப்படுத்தி எது நல்லது எது கெட்டது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் மாணவ செல்வங்களிடம் நான் சொல்லுகின்ற அறிவுரை என்பது, உங்களை நீங்கள் செதுக்கிக் கொண்டே இருங்கள், வெற்றி பெற்றால் சிலையாகுங்கள் அல்லது நல்ல சிற்பியாகுங்கள் என்று நான் சொல்வது வழக்கம். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு மாணவ செல்வங்கள் ஏதோ இது ஒன்றில் ஃபெயில் ஆயிடுச்சு அவ்வளோதான் வாழ்க்கை நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு இருக்கின்ற தனி திறமையை, அந்த தனி திறமைக்கென்று ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கென்று ஒரு நாற்காலி காத்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிங்க.
இந்த வயது என்பது நெகட்டிவ் தாட்ஸும் வரும், எதிர்மறை எண்ணங்களும் வரும், நேர்மறை எண்ணங்களும், நெகட்டிவ் தாட்ஸும் வரும், பாசிட்டிவ் தாட்ஸும் வரும். ஆனால் அதையெல்லாம் ஒருங்கிணைத்து எது நல்லது கெட்டது என்கின்ற அளவிற்கு நம்மளுடைய மனதை நாம தான் கண்ட்ரோல் பண்ணணும். இங்கே எல்லாரும் பேசுன மாதிரி தான் நம்முடைய லதா மேடம் பேசும்போது சரி, ரொம்ப அழகாக இன்றைக்கு இந்த எஸ்சிஆர்டி சார்பாக இதை இந்த பயிற்சியை வடிவமைத்திருக்கும் பொழுது அதெல்லாம் நீங்கள் கேட்கணும். ஒவ்வொருத்தருமே நீங்கள் அழகாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு எது தெரியுமா உணர்த்துது? உங்களோட மனசு தான். மனதளவில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டீங்கன்னா உங்கள் முகமே காட்டி கொடுத்துரும். உங்களுடைய உடல் ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். டீனேஜ் அப்படிங்கிறது உடல் ரீதியாக மாற்றத்தையும் கொடுக்கும், மன ரீதியாக மாற்றத்தையும் கொடுக்கும். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு அந்த மனதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த வேண்டும், ஆக அதையெல்லாம் உணர்கின்ற ஒரு வயதாக இந்த வயது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இந்த மாதிரியான நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக எஸ்சிஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கான இந்த பயிற்சியை ஏற்கனவே சேலம் மாவட்டத்தில் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ கையேடுகள் வழங்கியிருக்கோம். இன்றைக்கு கணினி மூலமாகவும் ஏறத்தாழ இன்றைக்கி ஒவ்வொரு ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் ஹைடெக் ஸ்லாப் வந்து நம்ம இப்போ அதிகப்படியாக நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து அதை நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது அகாடமிக் ஸ்டடீஸ், குவிஸ் ப்ரோக்ராம் மட்டுமல்ல, அசஸ்மெண்ட் மட்டுமல்ல, இது போன்ற வாழ்வியல் குறிப்பாக இந்த ஒன்பதாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு என்னென்ன தேவை, இந்த வயதில் நாம் எப்படி எதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இது பல நேரங்களில் two but it is not two என்று சொல்வார்கள். அதாவது T W O two but it is not two. மனதளவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான அந்த மாற்றத்தை உங்கள் உடல் ரீதியாகவும் நாம் வெளிப்படுத்த முடியும் என்று நான் சொன்னேன். மனதும் உடலும் வெவ்வேறு தான், ஆனால் வேற வேற கிடையாது, நம்மக்கிட்டே தான் இருக்குது எல்லாமே. ஆக இரண்டும் வேறு வேறு என்று சொன்னால் அது வெவ்வேறு இல்லாமல் அதை நாம் எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மனதை நாம் கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கான இந்த பயிற்சியை வழங்கும் பொழுது நம்முடைய டீச்சர்ஸ்க்கும் நாங்கள் அதிகப்படியாக அந்த பயிற்சியை வழங்கியிருக்கோம். கையேடுகளை கடந்த ஆண்டு நாங்கள் சேலம் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதற்கான பயிற்சியும் இன்றைக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக அந்த பயிற்றுனர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Because academic studies மட்டும் நான் வந்தேன், பள்ளிக்கூடத்துக்கு வந்தேன், பாடம் நடத்தினேன், போனேன், அதோடு என் வேலை முடிஞ்சு மாதம் எனக்கு சம்பளம் கிடைக்கும் என்று இல்லாமல் இன்றைக்கு இருக்க இந்த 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 டீனேஜில் இந்த குழந்தைகளை நாம் எப்படி வளர்த்து எடுக்க வேண்டும், அவர்களை எப்படி மேம்படுத்த வேண்டும், அவர்கள் என்ன மாதிரியான எண்ணங்களை நாம் விதைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அவர்கள் மாணவ செல்வங்கள் உங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள், நம்முடைய டீச்சர்ஸுங்க தயவு செஞ்சு வெறும் டீச்சர்ஸாக பார்க்க, உங்களுடைய இரண்டாம் பெற்றோர்கள் தாங்க பெற்ற பிள்ளைங்களை காட்டிலும் தங்களுடைய வாழ்நாளில் அதிகமாக நேரத்தை செலவிடுவது யார் என்று சொன்னால் யாரோ பெற்ற பிள்ளை உங்களுக்காகத்தான். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்களுக்கான ஏணிப்படிகள் அவர்கள் தான். நாம் என்றைக்குமே லைஃப்பில் மறக்கக்கூடாது ரெண்டு, ஒன்று நாம் படித்த பள்ளிக்கூடம், ஒன்று நமக்கு வகுப்படுத்த ஆசிரியர்கள். ஆக அதை மனதில் வைத்துக்கொண்டு உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அவர்களை மதிக்க வேண்டும். குறிப்பாக நம்மளுடைய பெற்றோர்கள், மூத்தவர்கள் நமக்கு என்னென்ன அறிவுரை சொல்கிறார்களோ என்ன எப்போ பார்த்தாலும் அறிவுரை சொல்லுங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை என்று நினைப்பதை காட்டிலும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் செல்வீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு உயர இடத்துக்கு வருவீங்க என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த உயர இடத்திற்கு நீங்கள் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீ என்னைக்கு வழுக்கி விடுவோம் அந்த இடத்த நான் போய் எப்போ நான் வந்து ஆக்குபை பண்ணுன்னு தான் நினைக்கிற உலகம். ஆனால் இன்றைக்கு அந்த நல்லது கெட்டது உங்களுக்கு சொல்லித் தரக்கூடியவர்கள் நம்முடைய பெற்றவங்களும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் தான். ஆக அதை மனதில் உள்வாங்கி கொண்டு நீங்களும் அதிகப்படியாக மற்றவர்களும் எடுத்து சொல்லுகின்ற பணியில் எது நல்லது எது கெட்டது, நான் இப்படி கற்றுக்கிட்டேன், நீ பயப்படாத, ஒன்றும் பதஷ்டப்படாத, உலகம் ஏதோ இதோட முடிஞ்சு போகிறதில்ல, இதுக்கு மேலேயும் உலகம் இருக்கின்றது அப்படிங்கிறதை பக்குவத்தோடு எடுத்து சொல்லக்கூடிய மாணவ செல்வங்களாகவும் நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசை எனக்கு உண்டு. அந்த வேண்டுகோளையும் இந்த கலைஞர் கோட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த மண்டபத்தில் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், அரசாங்கம் இன்றைக்கு குறிப்பாக நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை மட்டுமல்ல, மாணவர்கள் நலன் சார்ந்து என்னென்ன திட்டங்களை இங்கே தீட்டுகிறாரோ அதை தீட்டும் பொழுதுதான் அவர் மறக்காமல் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். ஏதோ நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற முறையில் இந்த திட்டங்களை நான் தீட்டவில்லை, உங்களுடைய தந்தை ஸ்தானத்திலிருந்து இந்த திட்டத்தை தீட்டுகிறேன் என்று சொல்லும் பொழுது எங்களையெல்லாம் தனிப்பட்ட முறையில் அழைத்து அவர் சொல்லுகின்ற அறிவுரை ஒன்றே ஒன்று தான். மாணவ செல்வங்கள், பிள்ளைகள், நம்ம ஊர் பிள்ளைங்க, அவங்களை எப்படியாச்சும் படிக்க வச்சிரு, நான் அவங்களை எப்படியாச்சும் வாழ வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக அந்த விதத்தில் மாணவ செல்வங்கள் பொறுப்புணர்ந்து படியுங்கள். இந்த வயதை தங்களுடைய கட்டுப்பாட்டில் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் என்ன சொல்கிறார்களோ துறையின் சார்ந்து இந்த பயிற்சியை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.